வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பாலக் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இதில் பாலக்கீரை எடுத்திருக்கேன். பாலக்கீரை பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 times wash பண்ணிவிட்டு இதை எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாலாக்கை வந்து ஒரு 1.5 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணிடலாம். ஸோ இந்த பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து சூடாகட்டும். அதுக்கப்புறம் இந்த பாலாக்கை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், தண்ணி வந்து சூடாயிடுச்சு. நான் வந்து இந்த பாலாக்கு வந்து 1.5 கட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இதில் அதாவது 1லேருந்து 1.5 நிமிஷம் குக் பண்ணால் போதும் இந்த பாலாக்கு. பாருங்கள், 1.5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நான் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நான் எப்படி வடிகட்டி எடுத்துட்டேன். கீரையை தனியாக எடுத்துட்டேன், அதாவது பாலாக்க. ஸோ இந்த தண்ணி நீங்கள் வந்து இதில் சத்து நிறையா இருக்கும். இது வேணுமெந்தா நீங்கள் அரிசி வேக வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி குக்கிங்க்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கிங்க. பாருங்கள், பாலாக்கை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இவ்வளோ வந்திருக்கு. நீங்கள் அந்த பாலாக்கு நான் வடிகட்டின தண்ணி வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து குக் பண்ணுறதுக்கு, ரைஸ் குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிங்க. இப்போ நான் வேறு ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா? அதாவது நம்மளுக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். ஏன்னா நான் வந்து மெல்ட் ஆகாத இருக்கிறது இப்படி சேர்த்துருக்கிறதுனால இது கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுங்க. ஜீரா, பூண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பல்லு வந்து நான் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடிசாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிடலாம் லேசாக. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், பாலாக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த பாலாக்கீரை அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதை நான் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன்.
ஸோ நான் பாலாக்கை ஆட் பண்ணிட்டேன், பாலாக்கீரையை. இது நல்லா நம்ம அப்படியே பரட்டி விட்டுட்டே இருக்கலாம். அதாவது இன்னும் ஒரு 2 to 3 minutes, அதாவது இந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும், அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கலாம். அதாவது அதில் வந்து இந்த பூண்டு, ஜீரகம் இது ரெண்டும் சேர்த்துருக்கிறதுனால அதோட ஸ்மெல்லும் சேர்ந்து இதில் வரணும். அந்த மாதிரி இதை வதக்கி எடுத்துக்கணும். ஒரு 2 to 3 minutes வதக்கிக்கிங்க. பாருங்கள், 2 to 3 minutes நான் வந்து இதை குக் பண்ணியாச்சு. அதாவது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணால் போதும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து வேறு இதுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர அளவுக்கு பட்டர் எடுத்துக்கிட்டேன். மெல்ட் ஆகட்டும். இப்போ இதில் வந்து நான் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2லேருந்து 3 லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்துக்க போகிறேன். அதாவது ஒரு பெரிய வெங்காயம், இது வந்து ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணல நான், அதாவது ஒரு கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி போடலாம், அப்படி இல்லைன்னா பொடிசாக நீங்கள் நறுக்கிட்டு போடலாம். ஸோ இதை சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். நீங்கள் அதாவது ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தா போதும், இல்லை அப்படி இல்லைன்னா முக்கால் வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு அவ்வளோ நெசசிட்டி இல்லை.
ஒன்று அப்படி இல்லைன்னா முக்கால் வெங்காயம் நீங்கள் பொடிசாக நறுக்கிட்டும் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு தக்காளி, அதாவது தக்காளி டொமேட்டோ பியூரி இதை எடுத்திருக்கேன். ஸோ இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி போதும். ஜஸ்ட் அது வந்து ஒரு புளிப்புக்காக மட்டும்தான் சேர்த்துக்கிட்டு இதையும் நம்ம வந்து ஒரு 1 மினிட் அப்படி வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். ஒரு 1 மினிட் அப்படி வதக்குனா போதும். இப்போ நம்ம வந்து குக் பண்ணி வச்சுருக்க பாலாக் இது இருக்குது. பாலாக் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாலாக் ஆல்ரெடி நம்ம குக் பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்தது பன்னீரும் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ரீம் இருக்கு இல்லைங்களா, ஸோ நம்ம இந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். அந்த ஃப்ரெஷ் க்ரீமை இதில் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை நம்ம ஆட் பண்ணிடலாம்.
க்ரீம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நம்ம வந்து அந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணியிருந்தோம். இந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லைங்களா, இந்த பாலாக் அந்த கலரே எப்படி மாறுது பாருங்கள். அப்படியே டோட்டலாக இன்னும் வந்து அந்த க்ரீன் கலர் வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ நான் வந்து 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி க்யூப் மாதிரி கட் பண்ணிங்க. இப்போ நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வந்து லேசாக இப்படி கிளறிக்கலாம். 200 கிராம்ஸ் பன்னீர் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இன்னும் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கிளாஸ் போதும். பாலாக் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, ஸோ அந்த அதுலேயே அலசி இதை சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் இங்கே மேலே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் பாலாக் பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது வந்து பரோட்டாக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாலாக் பன்னீர் வந்து சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து பரோட்டாக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.